இப்போ வந்து இபி வேலை வேணும், இபி வேலைக்காகவே முயற்சி பண்ணுறேன், என் கேங் லெஃப்ட் அவுட் இதை விட்டால் எனக்கு வேறு வழியே கிடையாது, வேறு எந்த வேலையுமே கிடையாது, என்னால் வாழவே முடியாது. ஏஐ வரலன்னா நான் வந்து கடலை விழுந்து செத்து போடுவேன். இபி மட்டும்தான் ஒரு நிறுவனமா? வேறு நிறுவனங்களே கிடையாது. அரைச்சமாவே அரைப்பதனால் எந்த பலனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது, எந்த முன்னேற்றமும் வராது. இந்தியாவில் சுய தொழில் செய்பவர்களுக்கான எதிர்காலம் என்பது பிரகாசமான காலமாக. என்னால் முடியும் என்பதற்கும் என்னால் மட்டுமே முடியும் என்பதற்கும் ஒரு சின்ன கோடு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நாம் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட பதிவுகளை போடுறோம். புதிய புதிய விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம். இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு என்று பல்வேறு விஷயங்களை சொல்கிறோம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள் தொடர்பாக என்ன பண்ணுறாங்க என்ற தகவலையும் நாம் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்படி பண்ணுற பொழுது நாம் போடுகின்ற பல்வேறு வீடியோக்கள் இருக்கு இல்லையா, அந்த வீடியோக்களில் குறிப்பாக வேலைவாய்ப்பு செய்திகள் போடுகின்ற பொழுது இல்லை வேறு சில பொதுவான தகவல்கள், இபி இல்லாமல் கேங்மேன் இல்லாமல், அது ரொம்ப ரேர் வீடியோன்னு வச்சுங்களேன். ஜாப் அப்டேட் சண்டே சண்டே இல்லை வீக் டூ வீக்ஸ் ஒன்ஸ் போடுறோம். இது இல்லாமல் பொதுவாக ஒரு விஷயத்துக்கு, உதாரணத்துக்கு மணிப்பூர் கலவரம் பற்றி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டால் அது கீழே கேங்மேன் டிரான்ஸ்ஃபர் என்னாச்சு, லெஃப்ட் அவுட் கேங்மேன் என்னாச்சு, அந்த மாதிரி டிஎன்பிசியில் டிஏ வருமா, ஏ வருமா, சிலபஸ் மாறுமா மாறாதா இப்படின்னு பல கேள்விகள் கேட்டு இருக்கிறாங்க. போட்ட வீடியோவின் நோக்கம் வேற, ஆனால் அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் என்பது வேற. ஒரு வீடியோ போடுகின்ற போது வீடியோக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், நான் ஏதாவது தப்பாக சொன்னால் தப்பாக சொல்லியிருக்கீங்க, உங்களோட தரவுகள் தப்பாக இருக்குன்ற மாதிரியான, இல்லை நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்றான விஷயங்களை சொன்னால் பரவாயில்ல. அப்படி சொல்லாமல் இப்படி பேசுகிற அந்த நண்பர்களுக்கு, ஒரே குறிக்கோளை ஒரே பாதையில் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பதிவு செய்யப்படுது. வீடியோ என்ன சொல்லுது, இந்த வீடியோ நோக்கம் என்னன்னா, ஒரு மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்கள், மாறுபட்ட சிந்தனை இல்லாதவர்கள் அப்படின்றதான் இந்த வீடியோவில் இன்னைக்கு பேச போறோம். நேர்கோட்டு சிந்தனை, பக்கவாட்டு சிந்தனைன்னு கூட சொல்லலாம். நேர்கோட்டு சிந்தனைனா என்ன? நேர்கோட்டு சிந்தனைனா ஒருத்தர் வந்து ஒரு கிணறு தோன்றாரு, 50 அடியில் தண்ணி வரும்னு பார்த்தாரு, வரல. 100 அடி தோண்டாரு, 150 அடி தோண்டாரு, வரல. 200 அடி தோண்டாரு, 200 அடியில் தண்ணி கிடைச்சது. இப்படி அதே விஷயத்தை தோண்டி அதே விஷயத்தை அங்கேயே முயற்சி பண்ண, அங்கேயே ஆழம் தோண்ட ஆழம் தோண்டி வருகின்ற அந்த விஷயத்துக்கு பேர் நேர்கோட்டு சிந்தனை. இதையே கிணறு தோணார், 50 அடி தோணாரு, வரல. 100 அடி தோணாரு, தண்ணி வரல. உடனே வேறு ஒரு இடத்துல போய் கிணறு தோண்டார், அங்க தோணாரு, அங்க இருந்து தண்ணி வரல, இல்ல இன்னொரு இடத்துக்கு போய் தோண்டினார். இப்படி ஒரு நேர்கோட்டு முயற்சியிலிருந்து பக்கவாட்டு முயற்சி பண்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் அந்த முயற்சி என்பது பலன் தரும். இது உதாரணத்துக்காக சொல்றது. இப்போ வந்து இபி வேலை வேணும், இபி வேலைக்காகவே முயற்சி பண்றேன், என் கேங் லெஃப்ட் அவுட் இதை விட்டா எனக்கு வேறு வழியே கிடையாது, வேற எந்த வேலையுமே கிடையாது, என்னால் வாழவே முடியாது என்று நினைக்கிறவர்களுக்கு இபியில் ஏஐயா வந்து தீருவேன், ஏஐயா வரலன்னா நான் வந்து கடலை விழுந்து செத்து போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை இபி வேலையை விட்டு எனக்கு ஒண்ணுமே கிடையாது, அதாங்க லட்சியம், அந்த லட்சியத்தை இழந்துட்டு என்னால் உயிர் வாழ முடியாது என்று நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்ன விஷயம்னா, மனிதனுக்கு பல்வேறு வகையான நல்ல குணங்கள் இருக்கு. அந்த குணங்களை வந்து செதுக்குவது எதுன்னா அனுபவம் தான். அந்த அனுபவத்தை யார் ரியலைஸ் பண்றாங்களோ, உணர்கின்றார்களோ, இந்த வேலையை செய்கின்ற பொழுது இந்த அனுபவங்கள் எனக்கு கிடைத்தது, பேட் எக்ஸ்பீரியன்ஸ் குட் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ரெண்டையும் தொகுத்து பேட் எக்ஸ்பீரியன்ஸை லேர்ன் பண்ணி குட் எக்ஸ்பீரியன்ஸா மாத்திக்கிறது, டெவலப் ஆகிக்கிறது. ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா டெவலப் ஆவதற்காக முயற்சி செய்வது, இதுதான் அனுபவம். அனுபவம் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் இது. அப்போ இந்த சமூகத்துல, தமிழ் சமூகத்துல, இந்தியாவில இபி மட்டும்தான் ஒரு நிறுவனமா? வேறு நிறுவனங்களே கிடையாது. ஃபார்ச்சூன் 500 நிறுவனம் என்று இருக்கு. அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 500 நிறுவனங்கள் டாப் 500 நிறுவனமாக செலக்ட் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் போடுறாங்க. எல்ஐசி அந்த நிறுவனம் டாப் 500 மட்டுமல்ல, டாப் 100 நிறுவனத்தில் எல்ஐசி நிறுவனம் இருக்கு. அப்ப அந்த எல்ஐசி நிறுவனம் இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனம். அந்த நிறுவனம் அந்த இடத்தை அடைவதற்கு அவர்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டு ஷாக் ஆயிடுவீங்க. அவ்வளவு முயற்சிகளை எடுத்து புதிய புதிய மெத்தடாலஜி அவங்க பயன்படுத்தி சங்கம் நிர்வாகம் இணைந்து செய்து வெற்றி கண்டாங்க அவங்க. அப்ப புதிய முயற்சிகள், பக்கவாட்டு சிந்தனை, மாற்று சிந்தனை என்று இருக்கு இல்லையா? அந்த மாற்று சிந்தனையை ஏன் பயன்படுத்தல, ஏன் பயன்படுத்த மாற்றாங்க அப்படின்னு தான் நான் இதில் பார்க்க போறோம். நான் சொல்றது மாற்று சிந்தனை அப்படின்ற வகையில பக்கவாட்டு சிந்தனை, மாற்று சிந்தனை, நேர் சிந்தனை. இதை ஒரு வந்து தொழில் நிறுவனத்திற்கு, குடும்பத்தில் குடும்ப தலைவராக இருக்கின்றவர்கள், தொழிற்சங்கத்தில் தொழிற்சங்க தலைவராக இருக்கின்றவர்கள், அரசியல் கட்சிக்கு தலைவராக இருக்கின்றவர்கள், இல்ல என்ஜிஓ அமைப்பு, எதுவாக இருந்தாலும் ஒரு அமைப்பு இருக்கின்ற அமைப்புக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நோக்கம் வெற்றி அடைவதற்காக வேலை செய்கிறாங்க. ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு, அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் உழைக்கின்றார்கள். உழைப்பு என்பது வெற்றி நோக்கி செல்லணும். அப்ப வெற்றி நோக்கி செல்லாமல் இருக்கிறது இல்லையா? ஏன் வெற்றி நோக்கி செல்லாமல் இருக்கிறது என்பதுதான் இது. அப்போ எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அந்த நிறுவனத்திற்கு, புதிதாக துவங்கிய நிறுவனத்துக்கு சொல்ல, அது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி. ஏற்கனவே ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிறுவனத்தில் மேலாளரோ ஒரு நிர்வாகியோ அவர் அதற்கு முன்பாக என்ன செய்தாரோ அதையே அவர் பின்பற்றுவார் என்று சொன்னால், அது நேர்கோட்டு சிந்தனை. இன்னும் கூட எளிமையா சொல்லணும்னா அரைச்சமாவே அரைக்கிறது. அரைச்சமாவே அரைப்பதனால் எந்த பலனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது, எந்த முன்னேற்றமும் வராது. வேற ஒரு புதிய பார்வையில் பார்க்கணும், மாற்று சிந்தனையில் பார்க்கணும், பக்கவாட்டு சிந்தனையில் பார்க்கணும். அப்படி பக்கவாட்டு சிந்தனையில் பார்க்கின்றவர்களுக்கு வெற்றி சாத்தியமாகிறது. பக்கவாட்டு சிந்தனையில் பார்க்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய அனுபவங்கள் கிடைக்கிறது என்பதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆக நேர்கோட்டு சிந்தனை, பக்கவாட்டு சிந்தனை, அது மாற்று சிந்தனை, இதை நம்ம எப்படி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றோம் என்பதுதான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள் பக்குவப்படாமல் இருக்கிறார்கள். இளைஞர்கள் தொடர்ந்து நம்ம போற யூடியூப் சேனல்ல நேர்கோட்டு பாதையிலேயே வந்து ஒரே இபி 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 என்பதையே அவர்கள் இருக்கிறார்கள். இபிக்காக முயற்சி பண்றது, இபி கிடைக்குமா கிடைக்காதா, அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம், அது ஒரு பார்ட் இருந்தாலும் கூட அதில் ஆயிரக்கணக்கானவர்கள் இதையே கனவாக நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதாவது எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி முயற்சி பண்றதுக்கு ஒரே இலக்காக இருப்பது என்பது வேறு, லெஃப்ட் அவுட் கேங் வருமா வராதா என்பது தெரியாம அதுக்காகவே காத்து கிடப்பது என்பது வேறு. வாய்ப்புகள் இந்தியா முழுக்க கொட்டி கிடக்கிறது. வாய்ப்புகளை தேடி தேடி கண்டுபிடித்து அந்த வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு பதிலாக இதற்காகவே மட்டுமே இருக்க வேண்டாம், வாய்ப்புகளை தேடி போங்க, பக்கவாட்டு சிந்தனையில சிந்திங்க, மாற்று சிந்தனையில சிந்திங்க என்பதுதான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன் அப்ப இப்படி சொல்றதுனால கேங்மேன் லெஃப்ட் அவுட் கேங்மேன் கிடைக்காதாங்க, ஏ ரெக்ரூட்மெண்ட் வராதாங்க, டி ரெக்ரூட்மெண்ட் வராதாங்க என்பது அல்ல. நான் வார வாரம் உங்களுக்கு வந்து ஜாப் அப்டேட்ஸ் போடுறேன். அதில் வந்து நியூ இந்தியா இன்சூரன்ஸ், யுனைடெட் இன்சூரன்ஸ் இப்போ 300 போஸ்ட்லாம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேவில, மிலிட்ரியில, வங்கி துறைகளில், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் என்று எண்ணற்ற பகுதிகளில் மத்திய மாநில அரசுல, பொதுத்துறை நிறுவனங்களில், கூட்டுறவுத்துறையில, பெட்ரோலியம் கெமிக்கல்ஸ்ல எல்லாம் வாய்ப்புகள் வந்தது இல்லையா? அந்த வாய்ப்புகளுக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். பக்கவாட்டு சிந்தனை சொல்றேன். அப்ப தகுதியானவர்களுக்கு, அனுபவம் கொண்டவர்களுக்கு பரந்துபட்ட இடத்துல குட்டி கிடைக்கின்ற வாய்ப்புகளை தேடி கண்டுபிடித்து சொல்றோம். அதை நீங்க அப்ளை பண்ணணும். இது வேலை வாய்ப்புகளுக்காக. நான் இன்னும் ஒன்று கூடுதலாக சொன்னேன். இனி இந்த தமிழகத்தில், இந்தியாவில் அரசு துறைகளுடைய வாய்ப்பு, அரசு துறைகளின் மதிப்பு, மரியாதை, மகிமை என்பது குறைந்து வருகிறது. 1/4/2003க்கு பிறகு பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டம் இல்லை என்று மத்திய மாநில அரசுகள் அறிவித்த பிறகு அரசு வேலைக்கான மதிப்பும் மரியாதையும் குறைந்து விட்டது. பென்ஷன் இல்லை என்ற பிறகு அதுக்கு வேல்யூவே கிடையாது. அப்ப நீங்க ஒரு தனியார் துறையில் வேலை செய்வதும் இங்க வேலை செய்வது ஒண்ணுதான். என்ன ஒரு ஜாப் கேரண்டி இந்த இடத்துல இருக்குன்னு ஒரு நீங்க சொல்லிக்கலாம். தனியார் துறையில ஜாப் கேரண்டி இல்லைன்னு சொல்லலாம். அங்கேயும் சட்ட பாதுகாப்பு இருக்கு. சட்ட பாதுகாப்பு இருக்கக்கூடிய லிமிடெட் கம்பெனிகள் உங்களுக்கு வேலை பாதுகாப்பு இருக்கிறது. அப்போ பெருசா ஒன்று வித்தியாசம். அதனால சொன்னா பக்கவாட்டு சிந்தனையில் மாற்று சிந்தனை முயற்சித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேலைகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கொட்டி கிடைக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொல்றோம். இன்னொன்று கூடுதலாக சொன்னா இனிமேல் தமிழகத்திலும் இந்தியாவிலும் அரசு துறை வேலை வாய்ப்பை விட, தனியார் துறை வேலை வாய்ப்பை விட சுய தொழில் செய்பவர்களுக்கான காலம் இனி வரும் காலம். ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும், போக வேண்டும் என்று மாநில அரசுகள் நினைக்கிறது, மத்திய அரசு நினைக்கிறது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் வளர்ந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா இடம்பெற வேண்டும், அமெரிக்காவினுடைய பொருளாதார வல்லமை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் முயற்சி செய்கிறாங்க. முயற்சி செய்கின்ற பாதையில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, சில இடங்களில் வாய்ச்சொல் இருக்கிறது, அட்டகத்தை வீசுறாங்க, சில இடங்கள் நிஜமாக நடக்குது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் போனாலும் அந்த பாதை என்பது முன்னேற்ற பாதைக்கு போகதான் போறாங்க. அப்போ இந்தியாவில் சுய தொழில் செய்பவர்களுக்கான எதிர்காலம் என்பது பிரகாசமான காலமாக இருக்கிறது. அப்ப சுய தொழில் செய்பவர்களுக்கு நீங்க வந்து ஒரு நிறைய வெப்சைட் இருக்கு, கூகுளில் தேடினா கிடைக்கும், யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும். 50,000 ரூபாய் முதலீடு செய்து ஒரு தொழில் செய்ய முடியும். 50,000 முதலீடு போட்ட ஒரு மாசத்துக்கு 20,000 30,000 லாபத்தை தரக்கூடிய வீட்டிலேயே உட்கார்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் இருக்கிறது. இப்ப நமக்கு என்ன அது என்னன்னா, வீட்டில் உட்காந்து சின்னதாக தொழில் பண்றதா, வீட்டில் உட்காந்து ஊறுகாய் போடுறதா, வீட்டில் உட்காந்து தக்காளி சட்னி தக்காளி தொக்கு செய்யறதா, வீட்டில் உட்காந்து டைனி இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி இந்த தொழில் செஞ்சு நம்மளை யாரா மதிப்பாங்களா என்ற ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனை இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. இன்னைக்கு வந்து சைனா வந்து உலகம் முழுக்க அனைத்து நாடுகளும் அவங்க ப்ராடக்டை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சைனா வந்து இனிமேல் அவர்களுடைய பொருளாதார வலிமை யாராலும் அழிக்க முடியாது, அமெரிக்காவால் கூட அழிக்க முடியாது. ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்கப்பா. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்க பெரும்பான்மையான நாடுகளில் சைனாவினுடைய பொருட்களை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சைனாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு போய் சேர்க்க போறாங்க. சைனா வந்து பில்லியன் பில்லியன் டாலர் அங்க முதலீடு பண்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியல? அது தங்களுடைய சந்தையை சைனாவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், டைனி இண்டஸ்ட்ரீஸ், குடிசை தொழில் மாதிரி செய்கின்ற தொழில்களை அங்க உங்க உற்பத்தி செய்கிற பொருட்களை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு அர்த்தம். அது இந்தியாவில் அப்படிப்பட்ட முயற்சிகள் நடக்குது, எதிர்காலத்தில் நடக்குன்னு வச்சுங்களேன். அதனால தான் சொல்றேன், சுய தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதற்கான அதிகமான வாய்ப்புகளை தமிழக அரசு உருவாக்கி, அது பழைய அரசு புதிய யாராக இருந்தாலும் சுய தொழில் செய்பவர்களுக்கான திட்டங்களை தீட்டுவதிலும் சரி, லோன் கொடுப்பதிலும் சரி, அதற்காக பல கைட்லைன்ஸ் கொடுக்கறதிலும் சரி, MSME கொடுக்கிறார்கள், ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் தமிழக அரசு கொடுக்குது, பல்வேறு இடங்கள் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். பயன்படுத்திக்கணும். இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கோம். ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் சம்பந்தமாகவும் போட்டிருக்கோம், எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் சம்பந்தமாகவும் போட்டிருக்கோம், MSME சம்பந்தமாகவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அதிலெல்லாம் ஒரு அரசு அதிக கவனம் செலுத்துகிறது, அதற்காக பல நூறு கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணுது என்று சொன்னால் இளைஞர்களுடைய வாழ்க்கையில இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது மட்டுமல்ல, சுய தொழில்களை டெவலப் பண்ணுவதற்கு அரசு எப்பொழுதும் தயாராக இருக்கிறது என்று பொருள். அப்போ நமக்கு என்ன பிரச்சனைன்னா, படிக்கணும், வேலைக்கு போகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும். இதுதான் நம்ம கான்செப்ட் ஆகுது. பொதுவாக எல்லா இடத்துலையும் காமராஜர் ஏற்றி வைத்த தீபம் என்பது எல்லோரும் படிக்க வேண்டும் என்பது. எல்லோரும் படிச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதுவும் மாறும் வச்சுங்களேன். படித்த பிறகு வேலை கிடைப்பதில் தான் மிகப்பெரிய சிக்கல். அதுதான் அரசாங்கத்துக்கும் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய போராட்டமாக எதிர்காலத்தில் மாறப்போகுது. கல்வி கற்றுட்டோம், கல்வி கற்ற பின்பு வேலை கிடைக்கல, வேலையை உருவாக்கி கொடுப்பது அரசினுடைய கடமை. சுய தொழில் செய்வதில் எத்தனை பேர் சுய தொழில் செய்வாங்க என்ற கேள்வி இருக்கு. அப்போ அதுல சிக்கல் இருக்கு. சரி, அது தனியா ஒரு வீடியோ போடுவோம். இப்போ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் சுய தொழில் செய்வதில் நம்ம சொல்ற விஷயம் என்பது அரசின் கொள்கையாக மாறுகின்ற பொழுது எதிர்காலம் இருக்கிறது என்று சொல்றோம். ஒண்ணு. ரெண்டாவது மிகப்பெரிய விஷயமாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, இந்த மாற்று சிந்தனையை யார் கொண்டிருக்கிறார்களோ, மாற்று பாதையை யார் கொண்டிருக்கிறார்களோ, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதாங்க நேர்வழி, இப்படி போன இந்த பாரு குறுக்கு வழியில போறான்னுவாங்க, பைபாஸ் பண்ணி போறான்னு சொல்லுவாங்க. நோ, அதுவும் ஒரு நேர்வழி பாதை தான். ஆனால் மாற்று பாதை, மாற்று யோசிக்கிறது, மாற்று சிந்தனைகளை விதைக்கிறது. மாற்று சிந்தனை கொண்டவர்கள் தான் சாதிக்கிறார்கள், பக்கவாட்ட சிந்தனை கொண்டவர்கள் தான் சாதிக்கிறார்கள். இன்னைக்கு சிவசங்கரனார் SSN SCL கம்பெனியுடைய நிறுவன அதிகாரி, ஃபவுண்டர். அவர் ஒரு பொறியியலர். அவர் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரால் அங்கே வேலை செய்ய முடியல. ஒரு தொழில் தொடங்கலாம் என்று ஒரு மாற்று சிந்தனைக்கு வரார். மாற்ற சிந்தனைக்கு வந்த பிறகு அவர் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபராக மாறுகின்றார். பல கூட்டம் பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு இந்தியாவில் அதிகமாக நன்கொடை கொடுக்கக்கூடிய நன்கொடையாளர்கள் நம்பர் 1 சிவசங்கர நாடார் SSN. அவர் மாற்று சிந்தனை கொண்டவர். அது மட்டும், அவர் மட்டுமா, டாடா குழு ரத்தன் டாடா அவர் வந்து தொழில் செய்ய வேண்டும் அவர் நினைக்கிறார். அவர் ஒரு நிறுவனத்தில் மேலது அதிகாரியாக இருந்தவர். வேறு வழி இல்லாமல் நிறுவனத்தை நடத்த வேண்டும் என்று அவர் வீட்டில் கூப்பிட்டாதான் வந்தார் அவர் ரத்தன் டாட்டா. எல்லாம் நிறைய பேர் சொல்ல முடியும். வெற்றியாளர்கள் யாரோ, யாரெல்லாம் சாதித்தார்களோ, இன்னைக்கு மிகப்பெரிய பில்லியன் பில்லியன் டாலர் கொண்டவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மாற்று சிந்தனையாளர்கள், பக்கவாட்டு சிந்தனையாளர்கள். பில் கேட்ஸ் அப்படித்தான், எலான் மஸ்க் அப்படித்தான், எல்லாரும் சொல்லலாம். பெரிய ஆளு கணக்கில் எடுத்தீங்கன்னா அவர்கள் ஆரம்பத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் ரிஸ்க் இருந்திருக்கும். ரிஸ்க் என்பது மாற்று சிந்தனையாக இருக்கும், பக்கவாட்டு சிந்தனையாக இருக்கும். பக்கவாட்டு சிந்தனையிலிருந்து அவர்கள் அதிகமாக உழைத்து உழைத்து மீண்டும் மீண்டும் வேறு வேறு பாதைகளில் சென்று சென்று அடிபட்டு திரும்பி அடிபட்டு திரும்பி அந்த அனுபவத்திலிருந்து உயர்ந்தவர்கள் சாதனையாளர்களாக மாறியிருக்கிறார்கள் என்று சொல்றேன். இதை நான் சொல்லலை, இப்ப நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை நான் ஒரு புஸ்தகம் ஏற்கனவே எனக்கு பேசிக்காக கொஞ்சம் தெரியும், வேறு சில புஸ்தகத்தை படித்தேன். மெர்வின் என்ற மோட்டிவேஷனல் புக்ஸ் எழுதின மெர்வின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி பல புஸ்தகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மாற்று சிந்தனை கொண்டவர்களே சாதனையாளர்கள் மாறுகின்றார்கள் என்பது. அதை தான் வேற மாதிரி சொல்லுவாங்க. என்னன்னா, என்னால் முடியும் என்பதற்கும் என்னால் மட்டுமே முடியும் என்பதற்கும் ஒரு சின்ன கோடு இருக்கு. அதை தான் ஒரு கோர்ஸ் மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து முயற்சி செய்பவர்களை வீண் முயற்சி என்பார்கள். அந்த முயற்சியின் மூலமாக வெற்றி கண்டுவிட்டால் விடாமுயற்சி என்று இந்த சமூகம் சொல்லும். அப்போ முயற்சி செய்வது என்பது பக்கவாட்டு முயற்சியாக மாற்று சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வீடியோவில் இளைஞர்களுக்காக சொல்லப்படுகின்ற, குறிப்பாக கேங்மனுக்கு, எக்ஸ்டர்னலுக்காக டிஏக்கு, ஏஇக்கு, ஜே என்ற பல பணிகளுக்காக காத்து கொடுக்கிற இளைஞர்கள், பெண்கள், மேட்டூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒரு பையன், பலர் நம்பர் தொடர்புகள் தொடர்ந்து பேசுகிறாங்க. அவர்களுக்கான பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். முயற்சி செய்யுங்கள். மின்சார வாரியத்திலிருந்து வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஆஃப்டர் எலெக்ஷன் இருக்கு, நோட்டிபிகேஷன் வரும். ஆனால் அதற்காக மின்சார வாரிய வேலை வாய்ப்புகள் மட்டுமே நம்பி இருக்காமல் பக்கவாட்டு சிந்தனையோடு, மாற்று சிந்தனையோடு மாற்று வழிகளையும் நீங்கள் தேட வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்ன இந்த விஷயம் என்பது, இந்த தத்துவம் என்பது, வாழ்க்கையில் வெற்றி பெற்ற தத்துவம் என்பது நான் சொன்னதல்ல, நான் படித்து தெரிந்து கொண்டது. அந்த புஸ்தகத்தில், இந்த புத்தகத்திலிருந்து பெறப்பட்டது. வெற்றியின் விதிகள் அப்படின்னு சொல்றது லா ஆஃப் சக்சஸ் அப்படின்னு பேரு. ஜாப்பனீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச ஆன்மீக, ஜாப்பனீஸ்ல ஜப்பான் நாட்டில் இருக்கிற சர்வதேச ஆன்மீக தலைவர் எழுதின ஒரு புத்தகம் அது. வெற்றியின் ரகசியம்னு தமிழ்ல டைட்டில் கொடுத்திருக்காங்க. வெற்றி பெறுவதற்கான பல அளவுகோல் இருக்கிற பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதுல எனக்கு பிடிச்ச ஒரு தலைப்பு இது. அந்த தலைப்பின் பேரு என்னன்னா, மாறுபட்ட சிந்தனை. அதை தான் நம்ம இடத்துல சொல்லுவாங்க, மாற்றி யோசின்னு சொல்லுவாங்க. மாற்றி யோசிப்பது, மாற்ற சிந்தனை என்பது, பக்கவாட்டு சிந்தனை என்பது, புதிய புதிய தேடல் என்பது, இதெல்லாம் யார் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி எளிதாக வசப்படும். அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது உங்களுக்கும் பொருந்தும். முயற்சி பண்ணி பாருங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். Until then bye. நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.